ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். அஸ்மத் குருப்யோ நமக. Tiruvallikeni penpillai வாக்கியமாக நாம் இன்று பார்க்க இருப்பது இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாவது ரகசிய வார்த்தைகளான பின்னே குளித்தேனோ அப்பாவைப் போலே, புடவையால் துடைத்தேனோ ஆய்ச்சியாரைப் போலே என்பதாகும். இதில் பொதிந்துள்ள செய்திகளை இன்று அனுபவிப்போம். திருவரங்கம் சன்னதியில் திருமஞ்சன கைங்கரியம் பண்ணும் ஒரு சுவாமி. அவரை அங்கு உள்ளவர்கள் அன்புடன் திருமஞ்சனமப்பா என்று அழைப்பார்கள். அவருக்கு சுவாமி மணவாள மாமுனிகளிடம் மிகவும் பிரீத்தியும் பக்தியும் அதிகம். மாமுனிகள் ஸ்ரீரங்கத்தில் ஆச்சாரியராய் எழுந்தருளியிருந்த சமயம் தினமும் காவேரிக்கு சென்று நீராடி அனுஷ்டானங்களை செய்து கொள்வர். திருமஞ்சன அப்பா மாமுனிகள் காவேரிக்கு நீராட செல்லும் பொழுது அவரும் சென்று மாமுனிகளுக்கு பின்புறம் நின்று கொண்டு மாமுனிகள் திருமேனியை நினைத்து கொண்டே அவர் திருமேனியை நனைத்து வரும் பிரவாக நீரில் நின்று நீராடுவர். இப்படி மாமுனிகளின் தீர்த்த சம்பந்தம் உண்டாகி அவர் திருவடிகளில் ஆசிரயித்து அவரது அனுகிரகத்திற்கு பாத்திரமானார். ஞான அனுஷ்டான சம்பந்தம் பெற்றவராய் அவருக்கு தொண்டு செய்து கொண்டு வாழ்ந்து வந்தார். திருமஞ்சனம் அப்பாவுக்கு ஆய்ச்சி என்று ஒரு பெண் பிள்ளை இருந்தாள். அவள் முதலியாண்டான் திருவம்சத்தில் வந்தவரான கந்தாடை சிற்றன்னர் என்பவருக்கு வாழ்க்கைப்பட்டிருந்தாள். ஒரு சமயம் மாமுனிகள் திருக்காவேரிக்கு தனியாக எழுந்தருள நேர்ந்தது. அப்பொழுது திடீரென மழை வரவே மாமுனிகள் அங்கு அருகிலிருந்த ஒருவர் அகத்து திண்ணையில் வந்து ஒதுங்கி நின்றார். அந்த அகத்து பெண் இதை கவனித்து வெளியே வந்து சுவாமியை தண்டனிட்டாள். அவருடைய பாதுகைகளை தலையில் வைத்து கொண்டு பின்னர் அவற்றை தன் புடவை தலைப்பால் துடைத்து சுவாமிக்கு அணியும்படி சமர்ப்பித்தாள். மாமுனிகள் அவளை பார்த்து அவள் யார் என்றும் அந்த அகம் யாருடையது என்றும் விசாரித்தார். அப்பெண்ணும் அதற்கு, அடியேன் திருமஞ்சனம் அப்பாவுடைய பெண் ஆய்ச்சி, இந்த அகம் அவருடைய மாப்பிள்ளையான கந்தாடை ஐயங்கார் அவர்களுடைய கிரகமாகும் என்றும் சொன்னவள், மாமுனிகள் அங்கு பொன்னடி சாற்றியமையால் அந்த கிரகமும் அங்குள்ள அடியோங்களும் உய்யப்பெற்றோம் என்று பதில் சொன்னாள். ஸ்ரீபாத தீர்த்தம் அவள் தலையில் ஊறியபடியாலும் சுவாமிகளுடைய பாதுகைகளை அவள் தன் புடவை தலைப்பால் திருவொத்து செய்து சமர்ப்பித்தபடியாலும் ஆய்ச்சியாருக்கு மாமுனிகள் திருவடி நிழலில் ருசி பிறக்க அந்த ஆசிரயண ருசி தரிக்க முடியாதவளாகி இருந்தாள். அவளுடைய புக்ககத்தார் பெரிய ஆச்சாரிய புருஷக்குடியை சேர்ந்தவர்கள். எனவே ஆய்ச்சி தனது தகப்பனார் புருஷகாரமாக மாமுனிகள் திருவடிகளை ஆசிரயித்தாள். இவரால் கந்தாடை குலத்துக்கு மாமுனிகள் திருவடி சம்பந்தமும் மேலும் பல நன்மைகளும் ஏற்பட்டன என்று யதீந்திர பிரவண பிரபாவத்தில் காண கிடைக்கிறது.
இப்படி மாமுனிகளிடம் விசேஷ பிரீத்தியும் மாமுனிகளின் அனுகிரகத்திற்கு பாத்திரமாகும் அருளும் தனக்கும் கிடைக்குமா என்று ஏக்கத்துடன் மாமுனிகளிடமே கேட்டுக்கொண்டு நிற்கிறாள் திருவல்லிக்கேணி பெண். ஆச்சாரிய கிருபையும் அவரிடம் பிரீத்தியும் எவ்வளவு உன்னதமானது என்பது இதன் மூலம் விளங்குகிறது. தொடர்ந்து அனுபவிப்போம். இணைந்திருங்கள்.